ஏப்ரல் இருபத்தி எட்டு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எசக்கி பாக்கியா இவங்க ரெண்டு பேரையுமே பயந்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே வர்றாங்க. இவர் நம்ம போட்டிருக்கிற நகை எல்லாமே கவரிங்கன்னு கண்டுபிடிச்சிருவாரா அப்படின்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. அப்பதான் சௌந்தரபாண்டி கேட்குறாங்க, ஏண்டி என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ளே இருக்கிற நகை எல்லாத்தையுமே அள்ளி கழுத்தில் மாட்டிக்கிட்டு தெரியுற, என்ன விஷயம்? உன் மகன் கல்யாணத்தில் கூட நீ இவ்வளோ நகை போடலை, உன் மக கல்யாணத்தில் கூட நீ இவ்வளோ நகை போடலை, திடீர்னு எதுக்குடி வீட்டுக்குள்ளே இருக்கிற நகையெல்லாம் அள்ளி கழுத்தில் மாட்டிக்கிட்டு தர்ற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, என்ன இது உங்களோட பெரிய கூத்தா போச்சு, நகையெல்லாம் எதுக்கு வாங்கினது, பொட்டிக்குள்ள வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு அழகு பார்க்கறதுக்கா, அப்பப்போ எடுத்து போட்டுக்கிறதுக்கு தானே, இந்த நகையெல்லாம் நான் தானே போடணும், எனக்கு எப்பப்போ போடணும்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் போட்டுக்குவான், உங்களுக்கு பொறாமையாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்து மாட்டிக்கங்க, நான் என்ன வேண்டாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ரூம்குள்ளே தூங்கணும்னு சொல்லி. நல்ல வேளை அத்தை சமாளித்து வீட்டுக்குள்ளே போயிருச்சு. நம்மளும் இப்படியே எஸ்கேப் ஆயிடுவோம், இங்கே இருந்தோம்னா நம்மளையும் கேள்வி கேட்டு பயமுறுத்தி நம்மக்கிட்ட இருந்து எல்லா உண்மையுமே வாங்கிடுவாங்க அப்படின்னு எசக்கியும் அவங்க ரூம்குள்ளே ஓடி போயிடுறாங்க. வைகுண்ட பரணி இவங்க ரெண்டு பேருமே இங்கே பாரு சண்முகம், நம்ம நாளில் இந்த ஐம்பது லட்சத்தெல்லாம் சீக்கிரமாக பெரட்ட முடியாது, பேசாமல் எங்கள் அம்மா கொடுத்துருக்கிற நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் நம்ம அடமானம் வச்சிடலாம், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வர வர அந்த நகை எல்லாத்தையுமே திருப்பி நம்ம எங்கள் அம்மா கிட்டேயே கொடுத்துருவோம், நான் சொல்லுறதை கேளு, நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் உயிரே போனாலும் உங்கள் அப்பன்ட்ட சொத்துல ஒரு நயா பைசா கூட நான் கை நீட்டி வாங்க மாட்டேன், உங்கள் அம்மாவுடைய நகையை நான் வாங்கி வச்சதுக்கு காரணம் இதுக்கப்புறமா இந்த வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன்னு சொல்லுச்சு. அதுலேயும் இத்தனை நாளாக எங்கள் அம்மாவா உங்கள் அம்மா தான் இவ்வளோ நாளாக எங்கள் எல்லாருக்குமே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது என் அத்தை இந்த வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் அந்த நகையை வாங்கி வச்சிருக்கிறேன். மற்றபடி இந்த நகையை விற்றோ அடமானம் வச்சோ அதில் வர்ற காசை வச்சு நான் வாழ்க்கையை நடத்தணும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அதை பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு அவங்க ரூம்குள்ளே போயிடுறாங்க. இவன் ஒரு கிறுக்கு பையன், நம்ம என்ன சொன்னாலும் அவன் மண்டையில் ஏறவே ஏறாது, அவன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறானோ அதை தான் பண்ணணும்னு அவன் பிடிவாதமாக இருப்பான் அப்படின்னு வைகுண்டா வந்து சொல்கிறாங்க. சண்முகத்து மேலேயும் எந்த தப்பும் இல்லை மாமா, எங்கள் அப்பா பின்னாடி பிரச்சனை பண்ணுனா கூட சண்முகம் துணிச்சலாக நின்று போராடுறதுக்கு இது கூட நல்ல வாய்ப்பாக தான் இருக்கும். அவன் போகிற வழி தான் சரி, நம்ம அவனை குழப்ப வேண்டாம், அவனால் முடிஞ்ச வரைக்கும் பணத்தை எங்கேயாவது பெரட்டட்டும், முடியாத பட்சத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பரணியும் ஃபுல் சப்போர்ட்டாக சண்முகத்துக்கு தான் நிற்கிறாங்க. அப்போ வைகுண்டம் சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அவன் உன் புருஷன் தானே, அதனால தானே நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னப்பா இந்த நேரத்தில் இங்கே நின்றுட்டு இருக்கிற, போய் தூக்கம் வரலையா உனக்கு அப்படின்னு முத்துப்பாண்டி வந்த உடனே கேட்குறாங்க. அதெல்லாம் தூக்கம் வரும், என்ன அந்த பள்ளிக்கூடத்து விஷயத்தை பற்றி ஏதாவது உனக்கு செய்தி தெரிஞ்சிச்சா? அவனுங்க என்ன பணத்தை பரட்ட முடிஞ்சிச்சா, இல்லை நம்மளோட அதிகமான தொகையை பெரட்டி இதுவும் கொடுத்துட போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏப்பா அவனே ஒரு வெறும் பையன், இன்னைக்கு சோத்திக்கே அவன் சிங்கி அடிக்கிறான். அப்படி இருக்கும்போது நம்மளோட அஞ்சு கோடி பணத்தையே அவன் கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டான். நீ எப்படிப்பா இப்படியெல்லாம் யோசிக்கிற? நம்மளை விட அதிகமான பணத்தை அவன் எப்படிப்பா பெரட்டி கொடுப்பான்? அதெல்லாம் நீ அவனை லேசுன்னு நினைக்காதடா. நம்மளை வந்து ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவன் என்ன வேணுமாலும் பண்ணுவான். நாம அவன்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.